Sandakozhi serial July 15 எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜய் மகா ரெண்டு பேரும் விக்ரமை தேடி போயிட்டுருப்பாங்க. அப்போது எதர்ச்சியாக வந்து மகேஷ் வந்துட்டு நந்தினி அனுப்பின ஆளுங்க கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த மகா வந்துட்டு அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவங்க பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. விஜயும் கூடவே போகிறாங்க. அந்த ரவுடிங்க எல்லாரும் சேர்ந்து மகேஷை குத்த போகும்போது கரெக்டாக மகா அவங்கள போய் தடுத்து மகா விஜய் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து அவங்கள அடித்து அங்கேருந்து துரத்துறாங்க. மகேஷ் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. கிருபா பற்றின விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருபாவோட ஃபோட்டோ வந்து மகாவோட நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. விஜய் மகா ரெண்டு பேரும் வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா கிட்ட வந்து விக்ரமை தேடி சொல்லி ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் செல்லம்மாவும் வந்துட்டு விக்ரமோட ஃபோட்டோ அவரோட கார் நம்பரை அனுப்பி வந்து அவங்களோட போலீஸ் டீமில் வந்து தேட சொல்லி சொல்லியிருப்பாங்க. விக்ரம் பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டர் செல்லம்மாவே நேராக விக்ரமோட வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போது மகா நந்தினின்னு எல்லாருமே அங்கே இருக்காங்க. இப்போ தான் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு எஸ்ஐ வந்து கால் பண்ணாரு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த எஸ்ஐ வந்து கால் பண்ணி இன்ஸ்பெக்டர் செல்லம்மா கிட்ட வந்து, மேடம் நீங்கள் விக்ரம்னு ஒருத்தரை தேட சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல, ஆனால் நாங்கள் அவரை இன்னும் கண்டுபிடிக்கல, அவரோட காரை மட்டும் நாங்கள் ஸ்பாட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே ஸ்பாட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கே தான் மேடம், ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து ஸ்பாட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அங்கே போயிட்டு விசாரித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்ஐ வந்துட்டு அங்கே போய் விசாரிச்சிருப்பாங்க. அப்போது அந்த இன்சிடெண்ட்டை நேரில் பார்த்த ஒருத்தர் வந்து அந்த எஸ்ஐ கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, சார் இந்த கார் வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்துச்சு, நான் கூட யாரோ பணக்கார பையன்தான் பயங்கரமாக குடிச்சிட்டு இப்படி வேகமாக ஓட்டிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை அப்படியே மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப டீட்டெயிலாக காமிக்க மாட்டாங்க. இப்போ மகா அதுக்கப்புறமா நந்தினி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன அத்தை இவ்வளோ நாளாக வந்து விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரல அப்படின்னு தானே இவ்வளோ ஆட்டம் ஆடிட்டு இருந்தீங்க, இப்போது மயக்கம் போட்டு விழுந்த விக்ரம்க்கு வந்து பழைய ஞாபகம் எல்லாம் திரும்ப வந்துட்டு இருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? இதுக்கப்புறம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஒருவேளை அவருக்கு பழைய ஞாபகம்லாம் திரும்பிட்டா இதோடு உங்களோட ஆட்டம் க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்ல நந்தினி பயந்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.